තමිழ් භාෂාවෙන් කතා කරලා ඊට පස්සේ සිංහල භාෂාවෙන් කතා කරන්න සූදානම් වෙනවා. வணக்கம் எல்லோருக்கும். இன்றைய நாள் இந்த இந்த காலம் இந்த இலங்கையில் மிக முக்கியமான ஒரு காலத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஏனென்றால் இந்த மக்களை கொள்ளையடித்து, மக்கள் பணத்தை கொள்ளையடித்து, மக்களை இந்த நாட்டின் ஒரு வெளிநாட்டில் உள்ள பிச்சைக்காரர் காசு எடுத்து ஒரு ஐம்பதாயிரம் காசை கொடுத்து பிச்சைக்காரர்கிட்ட சாப்பிட அளவுக்கு எங்களை மக்களை கொண்டு வந்த இந்த அரசியல் அதிகாரமிக்க ஒரு குழு இன்னும் எங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அதிகார வர்க்கம் ஏமாற்றி கொண்டிருக்கிற நிலையிலிருந்து நாங்கள் மீள்வதா இல்லை அவர்களுடன் நாங்கள் அடிபணிந்து அடிமையாக போவதா என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் விசேடமாக இளைஞர்களாகி நாங்கள் தெளிவாக சிந்திக்க வேண்டிய ஒரு காலம் இருக்கிறது. ஏனென்றால் இந்த இவ்வளவு காலம் சுதந்திரம் அடைந்த காலம் முதல் இன்று வரை எம்மை ஆட்சி செய்தவர்கள் உண்மையில் எம்மை ஆட்சி செய்தார்களா, அவர்களது குடும்பத்திற்காக ஆட்சி செய்தார்களா என்ற கேள்வி எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், இந்த ஆட்சி செய்தவர்கள் இந்த நாட்டு மக்களை பிளவுபடுத்தி இன ரீதியாக, மத ரீதியாக, மொழி ரீதியாக, சாதி ரீதியாக பிளவுபடுத்தி அந்த பிளவை பயன்படுத்தி கொண்டு இந்த அரசாங்கத்தை ஆள்வது போல் நடித்து எங்களிடம் இருந்த சொத்துக்களையும் பணங்களையும் சூறையாடி நாட்டையும் பங்குரோத்து நிலைமைக்கு ஆக்கிய இந்த அதிகார வர்க்கத்தினர் விசேடமாக இலங்கையர்களை ஒவ்வொரு பிரிவினர்களாக மாற்றி அமைத்தார்கள். விசேடமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த காலப்பகுதியில் இலங்கையருக்கு எல்லோருக்கும் சுதந்திரம் கிடைத்தது. ஆனால் இலங்கை பொருளாதாரத்தில் முதுகெலும்பாக இருந்த இலங்கையில் பொருளாதாரம் என்ற ஒன்றையே கட்டி எழுப்பிய இலவச கல்விக்கு தேவையான டொலர் பவுனை கொண்டு தந்த இந்த மலையக மக்களை சுதந்திரம் அடைந்த அன்றே இந்த நாட்டு குடிமக்களாக இல்லாமலாக்கிய கட்சி தான் ஐக்கிய தேசிய கட்சி. இந்த ஐக்கிய தேசிய கட்சி பத்து லட்சம் மக்களை குடியுரிமை இல்லாமல் ஆக்கிவிட்டு இன்று ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுத்தால் போதும் என்ற கருத்தை எங்கள் மத்தியில் விதைக்கிறார்கள். அதற்கு அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு சுதந்திரம் பெற்று நாங்கள் குடியுரிமை இல்லாமல் ஆக்கிய மக்களுக்கு மொழி உரிமையும் இல்லாமல் ஆக்கிய இலங்கையின் சுதந்திர கட்சி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு அந்த சுதந்திரம் இல்லாமல் ஆக்கப்பட்ட மக்களை ஒரு இந்தியாவுக்கு நாடு கடத்திய குரங்குகளை விட மோசமாக நாடு கடத்திய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, இப்படி இந்த ஆட்சி செய்த அத்தனை பேரும் மலையக மக்களை ஒரு அடிமைகளாக வைத்திருந்தார்கள். ஆகவே நாங்கள் அதிலிருந்து வெளிவர வேண்டும். இந்த இலங்கை என்ற ரீதியில் நாங்களும் சம உரிமை உள்ள மக்களாக இருக்க வேண்டும். இன்றும் இந்த மக்களுக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இன்றும் இந்த மக்களுக்கு கல்வி வழங்கப்பட்டாலும் போதுமான சமத்துவமான கல்வி வழங்கப்படுவதில்லை. இன்றும் இந்த மக்களுக்கு காணி உரிமை இல்லை. இன்றும் இந்த உரிமைகளுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்துடன் கூடிய அந்த கட்டுப்பாடுடன் தான் இன்றும் இருக்கிறார்கள். சம்பளத்திற்காக நாளாக போராட வேண்டிய இருக்கிறது. ஆகவே இந்த மக்களுக்கான தொழிலாளர்கள் உரிமைகளுக்கான இடதுசாரி கட்சிகள் இருந்தாலும் எவ்வளவு தூரம் இவர்கள் இடதுசாரி கொள்கையுடன் இந்த தொழிலாளர்களுக்காக குரல் கொடுத்தார்கள். அநேகமாக இவர்கள் இந்த வலதுசாரி கட்சிகளுடன் சோரம் போவதை பார்த்திருக்கிறோம். இன்றும் கூட இடதுசாரி என்று சொல்லிக் கொள்கின்ற அநேகமான கட்சிகள் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் சோரம் போவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே நாங்கள் மலையக மக்கள் என்ற ரீதியில் இந்த தோழர் போபகேக்கு நாங்கள் கரம் கொடுப்பதற்கான முக்கிய காரணம் எங்களது குரலுக்காக குரல் கொடுக்கும் ஒரு சகோதரர். விசேடமாக போராட்ட காலத்தில் போராட்ட காலத்தில் தனது கொள்கைக்காக நின்றவர், இன்று வரைக்கும் அந்த கொள்கைக்காக நிற்கும் எங்களது தோழர். ஆக நாங்கள் இந்த தொழிலாளர் உரிமைக்காக மலையக மக்களை சம உரிமை உள்ள ஒரு இலங்கை மக்களாக உருவாக்க வேண்டும் என்றால் எழுபத்தி ஆறு வருடங்கள் இழக்கப்பட்ட விஷயங்கள். எங்களுக்கு இலவச கல்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தான் கிடைத்தது, குடியுரிமை இரண்டாயிரத்தி மூணு தான் கிடைத்தது. அதே போல் இன்று வரைக்கும் எங்களுக்கு சுகாதாரம், மற்ற எல்லாருக்கும் எம்பிபிஎஸ் வைத்தியர்கள், எங்களுக்கு மட்டும் மெடிக்கல் அசிஸ்டன்ட். மற்ற எல்லா பிரதேசங்களிலும் பிரதேச செயலாளர்கள் கீழ் இருக்கிறார்கள் மக்கள், நாங்கள் மட்டும் தோட்ட முகாமில் இருக்கிறோம். மற்ற எல்லா பிரதேசங்களிலும் ஐநூறு பேருக்கு ஒரு கிராம சேவகர், எங்களுக்கு மட்டும் பத்தாயிரம் பேருக்கு ஒரு கிராம சேவகர். இப்படி பாரபட்சம் காட்டிக் கொண்டிருக்கிற இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்றால் எங்களது குரலை மதிக்கக்கூடிய, எங்களது தோழமை உள்ள, எங்கள் தொழிலாளர் உரிமைகளை வென்றெடுக்கக்கூடிய, விசேடமாக மக்களை சமத்துவமாக மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் எங்களுக்கு தேவை. அதுவும் இடதுசாரி சிந்தனையுள்ளவர்கள் மட்டுமே அது முடியும். அது மட்டுமல்ல, எங்களது மக்களை சாதி ரீதியாக, பால் ரீதியாக, பாலின ரீதியாக பிரிக்காமல் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு மக்கள் தலைவர் தேவை. ஆகவே இம்முறை இந்த முக்கியமான நேரத்தில் தோழர் போபகே அவர்களுக்கு நாங்கள் எங்களது உதவிகளையும் எங்களது ஒத்தாசைகளையும் எங்களது வாக்குகளையும் வழங்குவதற்காக நாங்கள் முன்வந்திருக்கிறோம். ஆகவே எதிர்கால சுபீசமான நாட்டை கட்டியெழுப்பதற்கு நாங்கள் எல்லோரும் அந்த பெருமதியான வாக்கை அளித்து இந்த மாற்றத்திற்கான தலைமைத்துவத்தை ஏற்படுத்துவோம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அந்த தோழருக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவதில் பெருமை அடைகிறோம். சகோதர දෙමාපිය දෙමාපියනි.